அனைவருக்கும் வணக்கம். தந்திரத்தின் தண்டனை. ஒரு காலத்தில் அடர்ந்த காட்டில் ஒரு நரியும் ஒரு கழுதையும் வாழ்ந்து வந்தன. இருவரும் ஆழ்ந்த நண்பர்கள். சாப்பாடு கிடைத்தால் பகிர்ந்து சாப்பிடவும், ஆபத்து வந்தால் ஒருவரை ஒருவர் காப்பாற்றவும் என உறுதி செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் அவர்கள் இருவரும் உணவு தேடி கிளம்பினர். அப்போது நரி, நான் காட்டின் புதிய இடங்களுக்கு சென்று பார்க்கிறேன். எந்த உதவி வேண்டும் என்றாலும் உன்னை அழைப்பேன் எனக் கூறியது. கழுதை, சரி நண்பா, கவனமாகப் போ என்று அனுப்பியது. நரி ஆழமான காட்டிற்குள் சென்று உணவு தேடி அலைந்தது. அப்போது பசித்த ஒரு சிங்கம் நரியை பார்த்து விரைவாக பிடித்தது. நரி பயந்து நடுங்கி, தயவு செய்து என்னை விடுங்கள் எனக் கேட்டது. சிங்கம், இல்லை, நான் மிகவும் பசித்திருக்கிறேன். உன்னை சாப்பிடப் போகிறேன் என்றது. அதைக் கேட்ட நரியின் மனத்தில் ஒரு தந்திரம் தோன்றியது. நீங்கள் என்னை விட்டால் என் கையில் ஒரு பருமனான கழுதை நண்பன் இருக்கிறான். அவனை உங்களுக்கு உணவாக அழைத்து வருகிறேன். அவனைச் சாப்பிட்டால் 2-3 நாள் வயிறு நிறைந்திருக்கும் எனக் கூறியது. இதைக் கேட்டு சிங்கம் யோசித்தது. நரியைச் சாப்பிட்டால் இப்போது மட்டும் பசி தீரும். ஆனால் கழுதையைச் சாப்பிட்டால் 2 நாள் போதும் என்று எண்ணி நரியின் வார்த்தைகளை நம்பியது. சரி, போ, அவனை அழைத்து வா என்று அனுமதித்தது. சிங்கம் ஒரு பெரிய மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டது. நரி திரும்பி வந்து கழுதையிடம், நண்பா, நான் ஒரு பெரிய உணவை பிடித்து விட்டேன். அது ஆழமான காட்டில் இருக்கிறது. நீயும் வந்து பாரு என்று போய் சொல்லி அதை அழைத்துச் சென்றது. கழுதை நரியை நம்பி பின்தொடர்ந்தது. அவர்கள் வந்தவுடன் மரத்தின் பின்னால் மறைந்திருந்த சிங்கம் பாய்ந்து கழுதையை பிடித்து ஒரே முறையில் சாப்பிட்டு விட்டது. கழுதையை சாப்பிட்ட பின் சிங்கம் நரியையும் பிடித்து விட்டது. நரி அதிர்ச்சியடைந்து, ஏன் என்னை பிடிக்கிறீர்கள்? நான் உங்களுக்கு 2 நாள் போதுமான உணவை தந்துவிட்டேனே, என்னை விடுங்கள் என்று கேட்டது. அது கேட்ட சிங்கம் சிரித்து, நண்பனையே ஏமாற்றி எனக்கு இரையாக கொடுத்தாய். உன்னை விட்டுவிட்டால் ஒரு நாள் என்னையும் ஏமாற்றி விடுவாய். ஆகவே உன்னையும் சாப்பிடப் போகிறேன் என்று கூறியது. நரி கத்தி அலறியும் சிங்கம் நரியை கொன்று சாப்பிட்டு விட்டது. இக்கதை சொல்லும் நெறி: தன் வினை தன்னைச் சுடும். தனது செய்கையின் விளைவு ஒரு நாள் தன்னைத் தேடி வரும். நன்றி.